அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தமிழில் ஒரு பிரபல்யமான வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் தேவையுள்ளவர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு அவங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்தோம் அப்படின்னா, அவங்களுக்காக வேண்டி தர்மம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஆயுள்ள விஸ்தீரணம் ஏற்படும், நாம் நீண்ட காலம் வாழ்வோம் அப்படின்ற வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைக்கு முற்றிலும் பொருத்தமான ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை நான் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ முடிகிற தருவாயில் தர்மம் தலை காக்கும். இஸ்லாத்திலேயே அல்லாஹு தாலாவை நாம் தேவையுள்ளவங்களுக்காக வேண்டி தர்மம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஆயுள்ள மிகப்பெரிய பரக்கத்தை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி காட்டுற சம்பவமாக இந்த நிகழ்ச்சி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு வண்ணான் தொழிலாளி ஒருத்தர் இருந்தார். அந்த வண்ணான் தொழிலாளி தன்னுடைய துணிமணி மூட்டைகள் எல்லாத்தையுமே பொது இடத்துல, பொதுமக்கள் எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு நீர்வெளியில், ஒரு குளக்கரையில் கொண்டுட்டு போய் தன்னுடைய துணிமணிகள் எல்லாத்தையுமே துவச்சு முடிப்பார். இதனால் அந்த பொதுவான குளக்கரை பெரிய அளவில் அசுத்தமாகிடுது. இதை பொதுமக்களுமே அந்த வண்ணான் கிட்ட ஒரு குறையாக எடுத்து வைக்கிறாங்க, இதை தவிர்த்துக்கும்படி சொல்கிறாங்க. இதற்கு பின்னாடி ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த தகவல் போய் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாமும் அந்த வண்ணான் கிட்ட பேசி பார்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், பொதுமக்களுக்கு நம்ம இடையூறு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாருடைய வார்த்தைக்குமே அந்த வண்ணான் மதிப்பு கொடுத்து தன்னுடைய வேலையை நிப்பாட்டிக்கலை. யாருக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் தினசரி தன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்கிறாரு. தினசரி தன்னுடைய மூட்டைகளை, துணி மூட்டைகளை எடுத்துக்கிட்டு போய் அந்த பொதுமக்கள் குளிக்கிற குளக்கரையிலேயே எல்லாத்தையுமே துவைச்சு முடிச்சு தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு வர்ற ஒரு ஒரு மனிதராக அந்த மனிதர், அந்த வண்ணான் தொழிலாளி இருந்துகிட்டு இருக்கிறாரு. இதற்கு பின்னாடி ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கிறவர் இருக்கிறத விட இறக்கிறதே மேல், இவரை வஃபாத்தாக்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு பாம்பை வரவழைக்கிறாங்க. அந்த பாம்பு கிட்ட இவ்வாறாக கட்டளை போடுறாங்க. அதாவது அந்த வண்ணானுடைய துணி மூட்டையில பதுங்கி இருந்து கொலக்கரைக்கு அந்த வண்ணான் அந்த துணிமணி மூட்டையை பிரிக்கிற நேரத்தில் அந்த வண்ணானை தீண்டி கொன்றணும் அப்படின்னு அந்த பாம்புக்கு கட்டளை போடுறாங்க ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அந்த கட்டளையை ஏற்று அந்த பாம்பும் அந்த வண்ணானுடைய அந்த துணி மூட்டையில போய் பதுங்கிறது. வண்ணான் அந்த துணி மூட்டையை குளக்கரைக்கு எடுத்துக்கிட்டு நடந்து போற வழியில சுபஹானல்லாஹ், ஒரு ஏழை வந்து அந்த வண்ணான் கிட்ட சாப்பாடு கேட்டு நிற்கிறார். உடனே அந்த வண்ணான் என்ன பண்ணிடுறாரு, தான் தனக்காக வச்சிருந்த தன்னுடைய சாப்பாடை எடுத்து அந்த ஏழை கிட்ட கொடுத்துடுறாரு. சுபஹானல்லாஹ், இந்த ஒரு நிகழ்ச்சியினால அல்லாஹு தாலா அந்த வண்ணானுடைய ஆயுள்ள பெரிய பரக்கத்தை ஏற்படுத்திடுறான், பெரிய அளவில் விஸ்தீர்ணத்தை ஏற்படுத்திடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாம்பு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்கிட்ட வந்து நிற்கும். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு. அப்போ அந்த பாம்பு நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லி சொல்லுமா, அல்லாஹு தாலா அந்த வண்ணானுடைய ஆயுள்ள பரக்கத்தை ஏற்படுத்திட்டான், என்னால் இனிமே அந்த வண்ணானை தீண்ட முடியாது அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கும். சுபஹானல்லாஹ், இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துற சம்பவமே அதுதான், படிப்பினையே அதுதான். தர்மம் தலை காக்கும். தேவையுள்ளவர்களுடைய தேவையை நம்ம நிறைவேற்றி கொடுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்முடைய ஆயுள்ள பரக்கத்தை ஏற்படுத்துவான், நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அந்த நிகழ்ச்சி. ஆக வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் தேவையுள்ள ஏழை எளியோர்களுக்கு தர்மம் செய்து வாழும் முஸ்லிம்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.